Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வந்து திருவாரூர் இடைத்தேர்தல் குறித்து அதிமுக, திமுக, தினகரன் இந்த மூணு கட்சியுமே ஜனவரி 4ஆம் தேதி திருவாரூர் இடைத்தேர்தலில் நாங்கள் வந்து எந்த வேட்பாளரை களமிறக்குவோம் அப்படிங்கிறத அறிவிப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ மக்கள் மத்தியில் இந்த மூணு கட்சிகளுமே யாரை வந்து வேட்பாளராக அறிவிக்க போறாங்க அப்படின்ற எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருந்துச்சு. இப்போ இதுல முதல் ஆளா தினகரன் திருவாரூர் இடைத்தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா யார் வந்து வேட்பாளர் அப்படிங்கிறத வந்து அறிவிச்சிருக்காங்க. தினகரன் வந்து திருவாரூர் இடைத்தேர்தலில் அதிமுக, திமுக ரெண்டு தரப்பிலேருந்து எந்த வேட்பாளரை களமிறக்கினாலும் சரி அவங்களை எதிர்த்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஜெயிக்கணும், திருவாரூர் தொகுதியில நல்ல ஒரு செல்வாக்கு மிகுந்த ஆளை தான் போடணும் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தோட மாவட்ட செயலாளரான காமராஜை வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. காமராஜ் வந்து இதுக்கு முன்னாடி அதிமுகவோட மாவட்ட செயலாளராக இருந்திருக்காங்க. அதே மாதிரி திருவாரூர்ல நல்ல ஒரு செல்வாக்கு உள்ள ஆளும் கூட, அவங்கள நிக்க வச்சா கண்டிப்பா வந்து வெற்றி வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு தினகரன் வந்து அவங்கள களமிறக்கியிருக்காங்க. ஸோ இவங்களை எதிர்த்து அதிமுக, திமுக எந்த வேட்பாளரை வந்து அறிவிக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.